Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனே சொல்லலாம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா நியாய விலை கடைகளில் மக்களுக்கு எளிமையான முறையில் வந்து இலவச பொருட்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மலிவு விலையில் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்கள் வந்து பயன்பெற ரொம்பவே பயனுள்ள வகையில் வந்து இருக்குது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்கள் வந்து இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலமாக பயனடைஞ்சிட்டு வராங்கன்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து எல்லா ரேஷன் கடைகளிலும் இப்போ நம்ம அரிசி வாங்குவோம் இல்லையா, அரிசிக்கு பதிலாக அதான் எத்தனை கிலோ நீங்கள் வந்து கேட்குறீங்களோ அத்தனை கிலோ வந்து கோதுமை தரலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு அரிசி தேவையான அளவு வாங்கிட்டு இந்த அரிசி எங்களுக்கு தேவையில்லை, இதுக்கு பதில் கோதுமை கொடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கோதுமையாக தர போகிறாங்க. இந்த முறை வந்து அமலுக்கு வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேவையான கோதுமையை நீங்கள் பெற்று வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த திட்டம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். Thank you.